அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, உடைத்தவுடன் கண்ணீர் விடுவான் இந்த மூன்று கண்கள் கொண்டவன். மூன்று கண்கள் உடையதுன்னா தேங்காய். தே இங் காய் தேங்காய். இரண்டு, மேலிருந்து கீழ். அசாமில் உள்ள சக்தி பீடம். அசாமில் எது? காமாக்யா. கா மா இக் யா காமாக்யா. ஒன்று, மேலிருந்து கீழ். எதையாவது தொலைத்தல் அதன் பிறகு டேஷ் என்பதே எனக்கு பழக்கமாகி விட்டது. எதையாவது தொலைச்சிட்டு தேடுவதே. தேற்கு டு எதையாவது தொலைத்தல் அதன் பிறகு தேடுதல். தேடு த இல் தேடுதல். எட்டு, இடமிருந்து வலம். மலினமாகவே மலினமாகவே தரக்குறைவாகவே. த ர இக் கு ரை வாகவே தரக்குறைவாகவே. ஆறு, மேலிருந்து கீழ். அறிவியல் ஏற்பது இல்லை என்றாலும் இன்னமும் கூட பல குடும்பங்களில் பெண்ணை அவளது டேஷ் திருமணம் செய்து கொடுக்கும் ப வழக்கம் தொடர்கிறது. அவளை முறை மாமனுக்கா? முறை மாம நோய்க்கு முறை முறை மாம நோய்க்கு முறை மாமனுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் வழக்கம் தொடர்கிறது. பதினொன்று, இடமிருந்து வலம். மன்மதன் ஆங்கிலத்தில் சகஜம். சகஜம் அப்படின்னாலே காமன். கா ம இன் காமன். மூன்று, இடமிருந்து வலம். டம்ளரின் ஜோடி. டம்ளருக்கு ஜோடி டபரா. ட ப ரா டபரா. நான்கு, மேலிருந்து கீழ். டேஸ் தேஷ் தலைநகரம் டாக்கா. பங்களாதேஷ் தலைநகரம் டாக்கா. பங்களா ப இங் க லா பங்களா தேசத்துக்கு தலைநகரம். ஏழு, இடமிருந்து வலம். மருவத்தூர் துவக்கத்தில் ஒரு தோல் உபாதை. மருவத்தூர் இந்த மரு ம ரு மரு. ஐந்து, மேலிருந்து கீழ். ஆண்டுகள்.
வருடங்கள். வருட இங் க இல் வருடங்கள். ஒன்பது. இடமிருந்து வலம். குசம் சேர்த்தால் மத யானையை அடக்க பயன்படும். குசம் சேர்த்தால் என்ன சேர்த்தால் அங்குசம். ஆ மட்டும்தான் போடணும், இங்கே இருக்குது அங்குசம். பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஸ் கமலம் என்பது சிவப்பு தாமரை. செங்கமலம். சே இங்கு செங்கமலம். பதினைந்து. இடமிருந்து வலம். செவ்வாய் கிரகத்தை நோக்கி அனுப்பப்பட்ட விண்கலம் டேஷ் யான். மங்கள்யான். ம இங் க இல் இருக்கு மங்கள்யான். பதினாறு. மேலிருந்து கீழ். நிலத்தை உழுவதற்கு பயன்படும் கலப்பை. க இருக்கு ல இப் பை கலப்பை. பத்தொம்போது. இடமிருந்து வலம். கோப்பை ஆங்கிலத்தில். கோப்பைக்கு ஆங்கிலத்தில் கப்பு. கா மட்டும்தான் போடணும், இப்பு இருக்குது. இருபத்தி மூணு. இடமிருந்து வலம். மெதுவாக மெதுவாக பைய பை ய ய மட்டும்தான் பண்ணணும் பைய. பத்து. மேலிருந்து கீழ். தாம்பூலம் என்பது இதுவும் வெற்றிலையும். தாம்பூலம் அப்படின்னா பாக்கும் வெற்றிலையும். பாக்கு பா இக்கு பாக்கு. பதிமூணு. இடமிருந்து வலம். சுவாசம் உள்நிலையும் பகுதி. மூக்கு. மூ இக்கு மூக்கு. பதினான்கு. மேலிருந்து கீழ். அறுபடை வீடுகளில் ஒன்று திருப்பரங் டேஷ். திருப்பரங்குன்றம். கு இன் ர இம் திருப்பரங்குன்றம். பதினேழு. இடமிருந்து வலம். திரைப்படங்களுக்கும் இசையமைத்தவர் வயலின் வித்தகர் டேஷ் வைத்தியநாதன். குன்னக்குடி வைத்தியநாதன். கு இருக்கு, இன்னு இருக்கு, நா போடணும். கு இன்ன இக் கு டி. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு, என்னென்னு பார்த்துருவோம். பதினைந்து. மேலிருந்து கீழ். டேஷ் இக்கணினியை லேப்டாப் என்கின்றனர். மடிக்கணினி. மடிக்கணினியை லேப்டாப் என்கிறோம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தன் டேஷ் யையை எட்டி பார்க்காத அரசியல்வாதிகள் உண்டு. தன் தொகுதியையே தோ கு தி தொகுதியையே எட்டி பார்க்காதவர்கள். இருபது. இடமிருந்து வலம். சிறிய பாடல்.
குறும்பா. கு ரு இம் பா குறும்பா. இருபத்தி ஒன்று. மேலிருந்து கீழ். மைசூர் டேஷ் என்பது ஒரு இனிப்பு வகை. மைசூர் பாகு. பா இருக்கு, கூ மட்டும்தான் போடணும். மைசூர் பாகு. இருபத்தி நான்கு. இடமிருந்து வலம். மனநிலை சரியில்லாதவர்களை சிகிச்சைக்காக திருச்சிக்கு அருகே உள்ள இந்த ஆலயத்துக்கு அழைத்துச் செல்வதுண்டு. குணசீலம். கு ந சீலயும் குணசீலம். இருபத்தி ரெண்டு. மேலிருந்து கீழ். ஒப்பிடும் சொல். ஒப்பிடும் சொல் போல, அது போல, அவனை போல அப்படின்னு சொல்கிறது தான் போல போல போல. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.